என்னது லட்சியமா? உனக்கு கூட இருக்கா?
ஆமாண்ணே.
என்னது?
இந்த இந்தியாவுக்கு எப்ப சுதந்திரம் கிடைக்குதோ அப்பதான் எனக்கு கல்யாணம்.
ஏண்டா நாயே, நீ இந்தியாவில் தான் இருக்கியா?
என்னண்ணே?
என்ன நொன்னு, இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்போ கிடைச்சாச்சு?
இது கிடைச்சிருச்சா? எப்பண்ணே?
அது ஏதோ ஒரு நாள் ராத்திரி 12 மணிக்கு கொடுத்தாங்க போல் இருக்கு.
என்னண்ணே அநியாயமா இருக்கு? நான் தூங்கிட்டு இருக்கும்போது சுதந்திரத்தை கொடுத்தா எனக்கு எப்படி தெரியும்?
இவர் பெரிய கவர்னர் ஜெனரல், இவரை தட்டி எழுப்பி இந்தியாவுக்கு நாங்க சுதந்திரம் கொடுக்கறோங்கோ சுதந்திரம் கொடுக்கறோங்கோன்னு கூவி கூவி கொடுப்பாங்களா? நாயே 50 வருஷம் ஆச்சு கொடுத்து இப்ப வந்து பழைய தோலை நாய் கடிச்ச மாதிரி கடிச்சிட்டு இருக்கான் பாரு.
அப்ப நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்களா?
இறக்கிறதுக்கு முன்னாலேயாவது இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டியே, அது இந்தியாவுக்கு ரொம்ப நல்லதுடா.
அநியாயமா என் இளமையும் அழகும் வீணாயி போச்சு.
என்ன நீ கலாட்டா பண்றதுக்குனே வந்திருக்கிறியா?
இல்லையே.
இப்ப என்ன சொன்ன நீ?
இளமையும் அழகும் வீணாயி போச்சுண்ணே.
சரி, முதல்ல சொன்னியே அதை ஒரு குத்து மதிப்பா நான் ஒத்துக்கிறேன். ரெண்டாவது சொன்ன என்னது?
அழகு.
வெட்டு குத்து நடந்து போயிரு. முடிய சிரைச்ச கரடி மாதிரி ஒரு மூஞ்சியை வச்சுக்கிட்டு அழக பத்தி பேசுற நீ.
சரி, அதை விடுங்கண்ணே. இப்ப அந்த சுதந்திரம் ஏத்த இருக்கு. இங்க பாருங்க.